வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மையமாக வச்சு வீடியோ இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவினுடைய சொற்பொழிவில் இடம்பெற்ற அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த செய்தியில் ஓஷோவிடம் ஒருவர் கேள்வி கேட்கிறார் தியானத்தை பற்றி. அந்த பதிலில் ஓஷோ கொடுக்கக்கூடிய அந்த விளக்கம் ரொம்ப முக்கியத்துவம் உடைய ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். தியானம் நிகழ வேண்டும் அப்படின்ற ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த பதில் ஒரு முக்கியத்துவமுடைய ஒரு பதிலாக இருக்கிறது. அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோவினுடைய பதிலை நம்ம கேட்போம். Motivational thoughts in Tamil, messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலாக ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க்கு கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய பதிலை நம்ம கேட்போம். நான் தியானிக்கத்தான் வந்திருக்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்னிடம் சில கேள்விகள் இருக்கிறது. அதற்கு நீங்கள் முழுமையாக விளக்கம் தந்தால்தான் நான் தியானிக்க முடியும் என்றார். அவரிடம் குறைந்தது 100 கேள்விகளாவது இருக்கும். கடவுளை பற்றிய, ஆன்மாவை பற்றிய, உண்மையை பற்றிய, சொர்க்கத்தை பற்றிய, நரகத்தை பற்றிய தாள் நிறைந்த கேள்விகள். என் சந்தேகங்களுக்கு தக்க விடை அளித்தால் மட்டுமே நீங்கள் சரி என்று நான் ஒத்துக்கொள்ள முடியும். நீங்கள் சொல்வதை நான் நம்பாமல் நீங்கள் சொல்லும் திசையில் நான் எப்படி செல்ல முடியும் என்று கேட்டார். ஆனால் அவரது ஐயங்கள் தீர்க்கப்பட முடியாதது. தியானித்தால் அவையெல்லாம் மறைந்து போகும். அவருடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்துவிடும். ஆனால் அவர் பதில் கிடைத்தால்தான் தான் தியானிப்பேன் என்கிறார். தர்க்க ரீதியில் பார்த்தால் அவர் சொல்வது சரிதான். நீங்கள் நிரூபிக்காத வரை நான் எப்படி தொடங்க முடியும்? ஆகவே ஆன்மா என்று ஒன்று இருப்பதை முதலில் நிரூபியுங்கள், பிறகு நான் தியானிக்கிறேன் என்கிறார். அவர் கூறுவது தர்க்கப்படி சரியானது. ஆனால் அவருக்கு விடையளிக்க துவங்கினால் கிளை கேள்விகள் பல ஆயிரக்கணக்கில் பெருகிவிடும். அவருடைய தர்க்க மனது ஊட்டி வளர்க்கப்பட்டுவிடும். தர்க்கம் செய்வதில் அவர் இன்னும் ஊட்டம் பெற்று வலுவடைவார். எனவே அவர் கேள்விகள் அத்தனைக்கும் பதில் சொல்ல முடியாது. எனவே தர்க்கத்தில் இருந்து அவரை முதலில் வெளியே கொண்டு வர வேண்டியிருந்தது. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப முக்கியத்துவம் உடைய ஒரு பதில் இந்த இடத்துல இருக்குது. அதாவது தியானத்தை செய்யக்கூடிய நபர்கள் தர்க்கத்திலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா தர்க்கம் தியானத்தை நிகழ அனுமதிக்காது அப்படின்றதான் இந்த இடத்துல சொல்கிறார் பாருங்க. எனவே தர்க்கத்தில் இருந்து அவரை முதலில் வெளியே கொண்டு வர வேண்டியிருந்தது.
நான் அவரை கேட்டேன், நீங்கள் காதலித்திருக்கிறீர்களா? அவர் விடவில்லை. இப்பொழுது எதற்கு பேச்சை மாற்ற பார்க்கிறீர்கள் என்றார். நான் சொன்னேன், உங்கள் கேள்விகளுக்கு பிறகு நான் வருகிறேன். ஆனால் இப்பொழுது இந்த கேள்விகள் மிகவும் அவசியமாக உள்ளது. எனவே நீங்கள் காதலித்திருக்கிறீர்களா என்றேன். அவர் ஆம் என்றார். அவர் முகம் சற்றே மாறியது. காதலிக்கும் முன்பு காதலை குறித்து அது எப்படிப்பட்டது என்று சந்தேகங்களை எழுப்பி கேள்விகளை எழுப்பி அதை அறிந்து கொண்டு பிறகு காதலித்தீர்களா அல்லது வெறுமனே காதலில் வீழ்ந்து பின்பு அதன் விவரங்களை தெரிந்து கொண்டீர்களா என்றேன். அவர் தடுமாறினார். அசௌகரியமாக உணர்ந்தார். இதை குறித்து நான் ஒருபோதும் சிந்தித்து பார்த்ததில்லை என்றார். நான் எடுத்த எடுப்பிலே காதல் கொண்டு விட்டேன், பிறகுதான் அதை நான் உணர்ந்தவன் ஆனேன் என்றார். நான் சொன்னேன், தியானமும் அப்படித்தான். அன்பை காதலை தர்க்கத்தின் மூலம் புரிந்து கொள்ள முடியாது. அன்பே கடவுள் என்கிறார் இயேசு. காதலை அன்பை நீங்கள் உணர்ந்து கொள்வதன் மூலம்தான் கடவுளை அறிய முடியும். தர்க்கத்தின் மூலம் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. பதிலாக தியானம் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்துவிடும். ஓஷோவினுடைய அழகான பதிலை பார்த்தீங்க. இந்த இடத்துல ஓஷோ எதை சுட்டி காட்டுகிறார், எதை மையப்படுத்தி விஷயத்தை மையப்படுத்துகிறார்ன்றதை கவனிங்க. இந்த புரிதல் தான் உங்களுடைய தியானத்தின் நிகழ்வுக்கு ஆதாரமாக இருக்கும். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.